ஒரு நோயாளி டா நீ ஒரு நோயாளி தாய்மொழியை மறந்த தற்கொலை டிவிக்கு மாதிரி ஒரு தற்கொலை கூட்டணி தெரியாது தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ ஊரின என்றோ ஒரு வார்த்தை பேசியிருக்கா என் தம்பி பேச மாட்ட அவருக்கு நம்ம எல்லாரும் ஒண்ணுதான்

நீ இப்போ இங்கே கிரமம் புறா அறப்பைத்தியங்களை எல்லாம் தலைவனாக்கி நீ படுற பாடு என்னத்தையோ பண்ணு இப்ப ஒன்று ஒன்றா கவனி இருந்து வெளியே திட்டானா இப்ப நீ என்ன பண்ணிட்ட செங்கரிங் இங்கே போடக்கூடாது கொத்தனார் இங்கே செய்யக்கூடாது தச்சு இங்கே செய்யக்கூடாது நடவு இங்கே செய்யக்கூடாது ஆடு மாடு இங்கே மேய்க்கக்கூடாது நீ என்ன நோய் எந்த வேலையினாலும் கண்ணுக்கு தெரியாமல் போய் செஞ்சுருவோம் கக்ஷ்கள்னா கூட கண்ணுக்கு தெரியாம போய் கழுவிடுவோம் இப்ப தேநீர் டீ கடை வைக்கிறதான்னு நினைக்கிறேன் ஒரு டீன் விலை என்ன தேநீரின் விலை என்ன பதினஞ்சு ரூபா யார் வச்சிருக்கா நீ மலையாளி வச்சிருக்க நினைச்சுக்கிட்ட இப்ப போறா ராஜஸ்தான் கரைங்க ஒரு தேநீரின் விலை பதினஞ்சு ஒரு ஆயிரம் தேநீர் விக்குது எவ்வளவு வருது பதினஞ்சாயிரம் இப்ப என்ன கதை உன்னுடைய பொருளாதாரம் சிறுக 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 சுரண்டப்படும் நீ என்ன பண்ண நீ உனக்குல இருக்கிற ஒரு நோய் இருக்குல்ல இந்த சாதிக்கார பயிற்சி கிளாஸ் கழுவுறதா வெங்கலாச கழுவுறதா நினைச்சா அவன் கேரளா இருந்து வந்தவன் ராஜஸ்தான் இருந்து வந்தவன் எல்லாருக்குமே நீ தாழ்த்தப்பட்டவன் தான் கேரளால இருந்து வந்தவருக்கு நீ ஆளார் பாண்டிஸ் ராஜஸ்தான் வரைக்கும் நீ எல்லாரும் தாழ்த்தப்பட்டவன் தான் அவன் என்ன பண்றான் ஒரு வெந்நீரை கொதிச்சு ஒரு இதுல கொட்டுறான் உன் குடிச்ச கிளாஸ் அதுல கோவலை போடுறான் கழுவிடுறான் வித்துக்கிட்டு போயிட்டு ரெண்டு பிஸ்கட்டு நாலு சிகரெட்டு பாக்கெட்டு காசு நீ இத கிளாஸ் எச் கிளாஸ் கழுவை வைக்கப்பட்ட அரபு நாட்டுல சேக்குமார்கள் கக்குசு கழுவிட்டு இருக்க இங்க மாடாடுமைக்கு அவமானப்பட்டாய் வெம்புழுதியில சுடு மணல்ல அரபு நாடுகள்ல பாலைவனத்துல ஒட்டகம் வச்ச இங்க தச்சு வேலை பார்க்க கொத்தனார் வேலை பார்க்க கூச்சப்பட்டாய் இதைய மலேசியா சிங்கப்பூர் ஹாங்காங் அந்த நாடுகள போய் செய்யற உனக்கு ஒரு நோய் இருக்கு நீ கத்துக்க என் உடன் பிறந்தானே எந்த செய்யலாம் இழிவல்ல எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு என்பதை நீ கத்துக்க உழைப்பு என்பது உன்னதமானது என்பதை நீ உணர்ந்து கொள் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை என்பதை ஒத்துக்கொள் என்று எமது முன்னோன் பாடியது அப்படிதான் உன் வாழ்விடத்தை விட்டு நீ வெளியேற கூட அதான் இருக்கிற பிரச்சனை பொற்கொள்ள வந்து என்கிட்ட எங்க வேலைக்கு வடஇந்திய வந்துட்டான் தச்சர்கள் எங்க வேலைக்கு வந்துட்டான் டே எங்க ஊர்ல வட இந்திய நாத்து நட்டுக்கிட்டு இருக்காண்டா இங்கே வேளாண்மைக்கு வேளாண்மை செய்யும் தொழிலுக்கு வட இந்திய வட மாநிலத்தவர்கள் கிடைக்கும் தொடர்புக்கு அனுகம்னு பதாக வச்சிருக்காண்டா டேய் பதாக வச்சிருக்கான் இந்த தேங்காய்க்கு வந்துட்டாப் கொஞ்ச நாள்ல உன் தோலை உரிப்பான் அப்ப என்னை தேடி வருவ அண்ணன் தம்பி அண்ணன் பேசுறது உனக்கு சிரிப்பா இருக்கு போதிக்கும் போது உனக்கு புரியாதரா பாதிக்கும் போது புரியுமடா என்னைய தேடுவேன் என்னைய டேய் நான் யாருன்னு பாரு யாருன்னு பாரு இங்க பாரு இந்த இந்த உடன் பிறந்தவனை பாரு நான் யாரோட ஆளுன்னு பாரு இங்க பாரு பாலை விற்பது போல ஒரு நாள் தண்ணீரை போத்தலில் அடைத்து விற்பார்கள் புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல இந்த மனிதர்கள் ஒரு நாள் வீடு கட்டி வாழ்வார்கள் நகர்ப்புறத்தில் வாழ்கிற மக்கள் விளைநிலங்களை எல்லாம் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள் அப்படின்னு நம்ம பிறகு முன்னாடி ஒருத்தர் பேசியிருக்க அவர் இப்படி பேசிட்டு இருக்கும்போது முன்னாடி இருந்த மக்கள் என்ன நினைச்சிருப்பான் பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்கா பாலை விற்கிற மாதிரி அவனா தண்ணியை விற்பானா யாரு புறாக்கூடு மாதிரி கட்டி வாழ்வா யார் விலை நிலத்தை எவனாவது விவசாய நிலத்தை கூறு போட்டு வீடு கட்ட விற்பானான்னு நினைச்சிருப்பா பேசினால் யாரு காலஞானி தெய்வ திருமகண்ணம் தாத்தா முத்ராமலிங்க தேவர் என்பதை நீ புரிஞ்சுக்கணும்

வந்தே மாதரம் என்னும் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்பங்கிறான் மாநிலம் திரிப்பான அவனுக்கு தெரியாது உனக்கு தெரியாது அவனுக்கும் தெரியாது அவனுக்கு தெரியுது பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்